இது வந்து ஒரு அரைக்கீரை தான். அதை வந்து அப்படியே பச்சை தன்மை மாறாமல் எப்படி கரையிறதுன்னு கடையிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கீரையை வந்து நல்லா தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு காம்பை மொத்தமாக இருந்தால் அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு கொஞ்சம் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலசணும். அலசிட்டு நல்லா அரிஞ்சு எடுத்துட்டு இது மாதிரி ஒரு பாத்திரத்தில், சட்டியில் இல்லைன்னா பாத்திரத்தில் வச்சு நல்லா அலசிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு நூறு கிராம் கிட்ட அரிஞ்சு எடுத்திருக்கேன் நான். அதை அதில் கொஞ்சம் பாதி கீரையை எடுத்துக்கிட்டு அது மேலே உள்ளே போட்டு மேலே கீரையை போட்டிருக்கேன். போட்டு ஒரு பூண்டு ஒரு நாலு பல், அதை சின் பெருசாக இருந்தனால நான் மூணு போட்டிருக்கேன். நீங்கள் ரொம்ப சின்னதாக இருந்தால் ஒரு ஆறு பல் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாக இருந்தனால மூணு தட்டிட்டு போட்டிருக்கேன். போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு கை தண்ணி ஒரு ரெண்டு தடவை உங்கள் கையில் தண்ணி எடுத்து தெளிச்சுக்கோங்க. ரெண்டு விதை இருக்கிற சைஸுக்கு புளி அதை எடுத்து அதில் போட்டு அதையும் நல்லா மூடி வச்சு ஃபுல்லாக மூடாமல் லேசாக மூடின மாதிரி ஒரு தட்டு வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே ரெண்டு மூணு தடவை, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பெரட்டி விடுங்க. ஒரு மூணு நிமிஷம்தான் ஆகும். மொத்தமாக நாலு நிமிஷம்தான் கீரை வேகிறதுக்கு. அப்படியே வச்சு பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை வேணால் பெரட்டி விடுங்க. மாற்றி மாற்றி பெரட்டி விட்டிங்கன்னா அது கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நசுக்குனா நல்லா வெந்திருக்கும் கீரை. அது வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ வத்தி இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த கீரை. நீங்கள் சாதத்தில் போட்டு தாளிச்சிட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம், நெய் விட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு அரைக்கீரை வந்து. இந்த கீரை வந்து இது மாதிரி கடைஞ்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பெல்லாம் நீங்கள் போட வேண்டியதில்லை. சாதத்தில் போட்டு ஃபுல்லாக சாப்பிட்றலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
அதை அப்படியே நசுக்கி பாருங்கள். கீரை பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி அப்படி தொட்டு சுடுது, அதனால தான் நசுக்க முடியல. பாருங்கள் எப்படி நசுங்குது பாருங்கள். அவ்வளோதான். அதை எடுத்து கல் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு மத்து வச்சு கடைஞ்சோன்னா நல்லா ரெண்டு காலுக்கு நடுவில் வச்சுட்டு பாத்திரத்தை கடைஞ்சோன்னா நல்லா கொஞ்ச நேரம் கடையணும்னா அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். நல்லா நல்லா இது மாதிரி வச்சு கடைங்க. ஒரு அலுமினிய குண்டானாக இருந்தாலும் நல்லா வேக வச்சு கடையலாம். மிக்சியில் போடாதீங்க, ஆனால் அது நல்லா இருக்காது. நல்லா கடைஞ்சிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகாய் எல்லாம் போட்டு கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் ரெண்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு தாளித்து கீரையில் ஊற்றுனீங்கன்னா எவ்வளோ கீரை நைஸாக, எவ்வளோ பச்சை கலராக, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். நாங்கள் மூணு பேர் தான் இது ஃபுல்லாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம். இது ஒரு கட்டு பதினஞ்சு ரூபா கட்டு கீரை. ஆனால் கடைஞ்சி சாதத்துக்கு இதை தான் போட்டு சாப்பிட்டு ஏதோ ஒரு காய் வறுத்து சாப்பிட்லாம். ரசம் வச்சா கூட இது மாதிரி வச்சு ஏதோ ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு ஏதாவது வறுத்து அது மாதிரி வச்சு சாப்பிட்டோம் நாங்கள். பாருங்கள், சாப்பாடை போட்டு நெய் போட்டு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நெய் போட்டு குழந்தைங்களுக்கு இது மாதிரி போட்டு நெய் போட்டு ஊட்டினீங்கன்னா சாப்பிடுவாங்க. அது காரமும் அதிகம் கிடையாது, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். நாங்கள் நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி தாளிங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.
பிடிச்சிருந்தா லைக் தாளிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக்.